சூப்பரா இருக்கு. இப்போ குட்டிகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது வந்து வெள்ளாட்டு குட்டிகள் வந்து இருக்கு, நிறைய இருக்கு. எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்ததா வந்து மாடு பார்க்க போயிடலாம். நாட்டு மாட்டினுடைய ஒரு ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லலாம். இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாடுகள் வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு, இல்ல வெளியூர் போறோம் நம்மளால மாட்டுகளை பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி மாட்டை வந்து இங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு. அப்படி இவங்க வந்து இந்த மாட்டுகளை எல்லாம் பாத்துக்குவாங்க. முக்கால்வாசியுமே வந்து காங்கேய மாடுகள் தான், வேற மாடுகளே இருக்காது. கண்ணுக்குட்டிகள்லாம் அந்த பக்கம் படுத்திருக்கு. ரெண்டு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி, அதாவது காங்கேயம் கன்றுக்குட்டி ரெண்டான இருக்கு. ஹாய் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இப்போ இங்க ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, திமிலோட ரொம்ப அழகான கண்ணுக்குட்டிங்க ரெண்டெண்ணம் இருக்கு. பொலிகாழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் இது.